சின்ன பிள்ளையில பூரா சொல்லுவாங்க தெரியும்.
நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து திருச்செந்தூர் கோயிலுக்கு போகிறோம். திருச்செந்தூர் போகிறதுக்கு முன்னாடி குலசையும் போய் சாமி கும்பிட்டுட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். மத்தியானம் லஞ்ச் பார்த்திங்கன்னா திருநெல்வேலியில் தான் சாப்பிட்டோம். ரொம்ப சூப்பராக இருந்தது. நாங்கள் ரெண்டு பேரும் மீல்ஸ் ஆர்டர் பண்ணியிருந்தோம். பசங்க பார்த்திங்கன்னா பாப்பா கொத்து பரோட்டாவும் குமரா வந்து வெஜ் நூடுல்ஸும் ஆர்டர் பண்ணியிருந்தான். ரொம்ப சூப்பராக இருந்தது. கூடவே இந்த பன்னீர் 65 ஆர்டர் பண்ணியிருந்தோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. நல்லபடியாக லஞ்ச் எல்லாம் சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டுட்டு பார்த்திங்கன்னா நேராக திருநெல்வேலியில் இருக்கிற பாளை மார்க்கெட் தான் போயிருந்தோம். அங்கே வந்து பூ மார்க்கெட் வந்து நல்லா பெரிய மார்க்கெட்டாக இருக்கும். நிறைய மாலை வந்து வச்சுருப்பாங்க. நல்லா வெரைட்டி வெரைட்டியாக, நல்ல பெரிய சைஸ்லேருந்து சின்ன சைஸ் வரைக்குமே நிறைய வச்சுருப்பாங்க. நாங்கள் பார்த்திங்கன்னா குலசைக்கும் திருச்செந்தூருக்கும் இங்கேருந்தே மாலை வாங்கிட்டோம். குலசைக்கு வந்து 2 பன்னீர் ரோஸ் மாலையும் திருச்செந்தூருக்கு வந்து ஒரு ரோஸ் மாலையும் வாங்கிக்கிட்டோம். வாங்கிட்டு பார்த்திங்கன்னா இங்கே குலசைக்கு வந்து ஒரு 3 மணிக்கெல்லாம் வந்துட்டோம். வந்துட்டு நடை வந்து பார்த்திங்கன்னா 4 மணிக்கு தான் திறப்பாங்க. அதனால் நல்லா 1 மணி நேரத்துக்கு முன்னாடியே வந்துட்டு நல்லா கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்தோம். முன் மண்டபத்தில் ரொம்ப நல்லா இருந்தது. கூட்டம் அந்தளவுக்கு இல்லை, ஆனால் பார்த்திங்கன்னா ஓரளவு மக்கள் இருந்தாங்க. ரொம்ப கூட்டம் இருக்கிற அளவுக்கு கூட்டம் இல்லை, ஓரளவு இருந்தாங்க. நாங்கள் நல்லா ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா கிளம்பி உட்காந்துருந்தோம். இனிமேல் தான் நடை திறக்க போகிறாங்க. மக்கள்லாம் பார்த்திங்கன்னா வரிசையில் நிற்க ஆரம்பிச்சிட்டாங்க. நாங்கள் கொஞ்சம் மெதுவாக போய்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்தே இருந்தோம். நல்லாயிருக்கும் இந்த கோயிலில் முன் மண்டபத்தில் இருக்கிறது. ஏன்னா நான் அடிக்கடி இந்த மண்டபத்துலலாம் வந்து அதுவும் அந்த தசரா டைம்லலாம் பார்த்திங்கன்னா இந்த மண்டபத்தில் நின்று இருக்கிற சாமிகளெல்லாம் கும்பிடும்போது அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். அங்கே அருள் வாக்கெலாம் சொல்லுவாங்க, அதெல்லாம் நல்லாயிருக்கும். அது செவ்வாய் வெள்ளிக்கிழமெலாம் போகிறோம்னா நல்லாயிருக்கும். இன்றைக்கி வந்து நல்லா ஓரளவு மீடியமாக கூட்டம் இருந்தது. நாங்கள் பார்த்திங்கன்னா அதில் போய் புது தரிசனத்தில் நின்று நல்லபடியாக சாமியெல்லாம் கும்பிட்டோம். கும்பிட்டுட்டு வந்து நான் உங்களுக்கு வந்து வீடியோ எடுக்கிறேன். இதெல்லாம் பார்த்திங்கன்னா முன் மண்டபத்தில் வந்து சாமியெல்லாம் வரைஞ்சிருப்பாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கே, அவ்வளோ அழகாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா சாமி கும்பிட்டு வந்துட்டோம்.
இப்போ குலசேகரப்பட்டினத்தில் சாமி கும்பிட்டு முடிச்சிட்டோம். இப்போ நாங்கள் நேராக கிளம்பி திருச்செந்தூர் போக போகிறோம். நல்ல தரிசனம் பார்த்திங்கன்னா செம்மையாக இருந்தது. நல்லா அம்மன் முன்னாடியும் ஐயன் முன்னாடியும் ரொம்ப நேரமாக நிற்க விட்டுருந்தாங்க. நல்லபடியாக நல்லா நின்று சாமி கும்பிட்டு வந்துட்டோம். ஏற்கனவே நம்ம மாலை வந்து அங்கே திருநெல்வேலியிலே வாங்கிட்டு வந்துட்டோமா. நல்ல மாலை, அதுவும் இந்த பன்னீர் ரோஸ் மாலை. அவங்க நல்லா அம்மன் மேலேயும் ஐயன் மேலேயும் போட்டது பார்க்குறதுக்கே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நல்லபடியாக சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு இப்போ நாங்கள் இங்கேருந்து கிளம்பி திருச்செந்தூர் போக போகிறோம். சரி வாங்க, இப்போ திருச்செந்தூரில் போய் பார்க்கலாம். இவங்க தான் ரெண்டு பேரும் எங்கள் கூட தான் வந்தாங்க. கோசு கொடுக்காத, நல்லாவே இல்லை. நேரு கிழங்கு எவ்வளோ பாட்டி?
50. கிழங்கு சூப்பராக இருக்கும். வாங்க கிழங்கு சாப்பிட்டு பாருங்க, சூப்பராக இருக்கும். நாங்கள் ஒரு கட்டு கூட ஒரு கட்டு வாங்க. இந்தாங்க, கிழங்கு தின்னு பாருங்க.
4 கிழங்கு தான் இருக்கு.
இந்தாங்க எடுங்க, கூட ஒரு கிழங்கு தரேன். என்னைக்குனாலும் பாட்டிட்டு வேகம் மொத்த கிழங்கு
நல்லா விளைஞ்ச கிழங்கா கூட
கூட வந்து தரேன். சாப்பிட்டு பாரு, பாட்டி என்னைக்குனாலும் வாங்க.
இதோ.
அடுத்த வாரம் வாங்க. பாட்டிக்கு இந்த ஊர் தான்.
100 ரூபா, 100 ரூபா.
பாட்டி பாட்டி என்னைக்குனாலும் வாங்க.
பாட்டி என்னங்க, இதை எடுங்க பை.
போடுங்க.
சாப்பிட்டு பாரு, ஒரு நாள் 2 நாள் மாவா.
வேணாம், போட்டோம். புல் பூவில் ஒரு 50 ரூபாய்க்கு வாங்கிடும். அவள் ஆசைப்பட்டு கேட்டா பாப்பா. இதில் ஒரு 50 ரூபாய்க்கு தாங்க. நீ தானே கேட்ட? சரி, வேண்டாம்னு சொல்லக்கூடாது. அவள் அப்பலே இந்த கலர் பூ வாங்கிட்டு வந்திருக்கலாம்லாமாண்ணா.
இதை பிடிங்க.
ஆ, கூட கொஞ்சம் சேர்த்து வைங்கண்ணே. அவ்வளோதான் வருமா? ஆ, போதுண்ணே. இது வாங்கிட்டேனேப்பா. கலர் சூப்பராக இருக்கலாண்ணா. அவன் இந்த பூ வாங்கிட்டு வந்திருக்கலாம்லாமா? இது எவ்வளோப்பா அது?
150 ரூபா.
இது 150ஆ?
150. அக்கா, கொஞ்சம் வழி விடுறீங்களா?
150 ரூபாயா? 150 ரூபா.
150ஆ?
சரி, அடுத்தாலும்.
130 ரூபா.
அதுவும் சாம்பிராணி. ஓ, பத்தி வைக்கதா?
வச்சுக்கலாம், கம்பி சாமி ஒன்று.
ஆ, இதில் என்ன கூட ஒன்று வச்சுக்கலாமோ?
பெருசு வச்சுக்கலாம் கம்பி.
பெரிய சாம்பிராணி. ஆ, என்னது? சரி வா.
சின்ன பிள்ளைகள் உண்டு.
அதுதான் தேவை.
இவ எல்லாம் அந்த பச்சை புள்ளி விளையாடுறது தான் கேட்பா. போட்டோம்.
வா வா வா.
இந்த பெட்டி எவ்வளோன்னா? இந்த மர பெட்டியெல்லாம்?
130, 280.
ஏ, என்ன மரத்தில் செஞ்சிருப்பியா? ஏதோ சாதா மரமாக தான் இருக்கும்ண்ணே.
இல்லை, மூணு மரம் வரும். தேக்கு, கோங்கு, பலா, மூணு மரம் வரும்.
எவ்வளோ? 200?
280. சரிம்மா.
ஆ, இது அதே மாதிரி பாக்ஸா?
1100.
குலசையில் நல்லபடியாக சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு அங்கே கொஞ்சம் கிழங்கு பூவெல்லாம் வாங்கிட்டு திருச்செந்தூர் கிளம்பிட்டோம். திருச்செந்தூர் குலசை பக்கத்துலங்கிறதுனால சீக்கிரமாகவே வந்தாச்சு. வந்தோடனே ஸ்ட்ரைட்டாக சாமி கும்பிட கிளம்பிட்டோம். ஏன்னா நம்ம வந்தோடனே கால் கையெல்லாம் நனைக்கக்கூடாது, குளிக்கவும் கூடாது. ஏன்னா நம்ம அங்கே சாமி கும்பிட்டு வரதுனால நேராக போய் சாமி கும்பிட்டு போயிடலாம்னு சொல்லிட்டு உடனே கிளம்பிட்டோம். திருச்செந்தூரில் சாமி கும்பிட்டதெல்லாம் நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறேன். இந்த வீடியோ வந்து லென்த் ஆயிருங்கிறதுனால போடலை. Thank you, bye.